இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு பிரியமாயிருக்க அழைப்பு. பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றுவார், அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று பத்திலே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே என்று கேட்கிறார். எபேசியர் ஐந்து பத்திலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். உலகத்திலே அநேகம் உண்டு, உலகத்திலே அநேக காரியங்கள் உண்டு. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஒன்று கொரிந்தியர் ஆறு பனிரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்படேன். கொலோசெயர் மூன்று இருபதிலே எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். ஏனென்றால் இவைகளெல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கொலோசியர் மூன்று இருபதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பிள்ளைகளே உங்களை பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியம் என்று ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அழைக்கப்பட்ட அழைப்பிலே பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற அந்த அனுபவத்திலே கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்பதை மாத்திரம் நாம் சோதித்து அறிந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளுகின்ற அனுபவம் நாம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதற்கென்றே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட தங்கியிருப்பார், நம்மை எந்நாளும் காப்பாற்றுவார், நம்முடைய எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார், அவர் உங்கள் மத்தியிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பார் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று சோதித்து பார்த்து நலமானதை பற்றி கொண்டிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அழைக்கப்பட்ட அழைப்பிலிருந்து விலகாதபடிக்கு கர்த்தருக்கு பிரியமானது என்று சோதித்து பார்த்து அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். அவர் உங்களை நன்றாய் நடத்துவார். இந்த பூலோக வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவார். அதோடு கூட நமது இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கக்கூடிய மாபெரும் சிலாக்கியத்தை நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட அனுபவம் இந்த பூலோக வாழ்க்கையிலே நமக்கு நிறைவாய் காணப்படட்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை பிரியப்படுத்துவோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.